அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY இருந்து உங்க பிரியங்கா. என்னங்க எக்ஸாம்ஸ்க்கு பயங்கரமா படிச்சுட்டு இருக்கீங்களா? இப்போ வந்து ரொம்பவே நாள் குறைவா இருக்கு, ரெண்டே ரெண்டு மாதங்கள் தான். அந்த ரெண்டு மாதங்கள்ல என்னதான் படிக்கணும், ஐயோ இதை படிக்கலையே, இன்னும் இதை படிக்கலையே, இன்னும் இதை ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் சயின்ஸை தொடவே இல்லை, இன்னும் பாலிட்டியில் எவ்வளவோ முடிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா ஓடிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து கொஞ்சம் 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 ரிலாக்ஸ் ஆயிக்கோங்க. நம்ம நிறைய நேரத்துல படபடப்பா ப ஒரு பயத்தோட ஓடிட்டு இருக்கும் போது சரியான பாதையிலலாம் போறோமா அப்படின்றத கொஞ்சம் நின்று யோசிச்சுட்டு அப்புறம் போங்க, ஓகேங்களா? என்ன அப்படின்னா ஆஹ் படிக்கிறீங்க, நிறைய நேரம் படிக்கிறீங்க, ஆனா என்ன ஆகுதுன்னா மைண்ட்ல உங்களால ஸ்டோர் பண்ணிக்க முடியல. எல்லாமே படிச்சிடுறேன், இதை படிச்சுட்டேன் அதை படிச்சுட்டேன், ஆனா நல்லா மைண்ட்ல என்ன பண்ண முடியல, வச்சுக்கவே முடியல. ஸோ படிச்சது படிச்சது அப்படியே மறந்துட்ட மாதிரியே இருக்கு அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கா? இருக்கும். அப்ப நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா படிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இது இது வந்து அஹ் நல்லா படிச்சிருக்கீங்களா இல்ல உண்மையாவே நம்ம அதை இன்னும் நல்லா எஃபோர்ட் போட்டு இன்னொரு தடவை திருப்பியும் படிக்கணுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நீங்க தமிழ் படிக்கிறீங்க, ஒரு இயல் முடிச்சிட்டீங்க, ஒரே ஒரு இயல் படிச்சு முடிச்சிட்டீங்க. அந்த ஒரு இயல் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுங்கன்னா அது சம்பந்தமா கண்டிப்பா நம்ம வீடியோ பதிவு போட்டிருப்போம் இல்லையா? அதாவது கேள்வியா ஆஹ் ஒரு லைவோ இல்ல வந்து ஏதாச்சும் ஒரு கேள்வி பதிலா இது சம்பந்தமா வீடியோ பதிவு இருக்கா, இல்ல இது மட்டும் கிடையாது எதெல்லாம் உங்களுக்கு சோர்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு கேள்விகள் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்க எடுத்து பார்க்கலாம், ஓகேங்களா? இப்ப நான் வந்து என் எங்களோட ஒரு இதுல மெத்தட்ல கொடுத்துருப்போம் கேள்வி, ஓகேங்களா? இன்னொரு அகாடமி இருக்காங்கன்னா அவங்களோட ஸ்டைல அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப எல்லாமே அந்த ஒரு இயல் தானே, அந்த ஒரு இயல்ல இருக்கக்கூடிய விஷயங்களை மாத்தி மாத்தி அப்ப இப்படியும் கேட்கலாம் இப்படியும் கேட்கலாம், நிறைய ஐடியா கிடைக்குமா? அப்ப ஒரு இயல் முடிச்சிட்டீங்கன்னா அதுல இருந்து கேள்வியா பாருங்க. கேள்வி கேட்கும் போதே நீங்க உங்களுக்கு பதில் தெரியுதான்னு பாருங்க. ஓகே, இல்ல கேள்வி கேட்டு முடிச்சு நாலு ஆப்ஷன் சொன்னதுக்கு அப்புறமா பதில் தெரியுதா அப்படின்னு பாருங்க. அப்ப இன்னும் நம்ம என்ன பண்ணணும், இன்னொரு தடவை அதை நல்லா படிக்கணும் அப்படிங்கிறத, அதாவது அதை விட்டுறக்கூடாது, திருப்பி இன்னொரு தடவை படிக்கணும். எந்த லெசனை வந்து அதை கேள்வி கேட்டோம்னா ஆப்ஷன் சொல்லாம பதில் சொல்றோமோ அப்ப நம்ம நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? இல்ல ஆப்ஷனும் சொல்லி இதுவா அதுவான்னு ரெண்டே ஆப்ஷன்ல தான் எனக்கு குழப்பம், ரெண்டு ஆப்ஷனை நான் ஒமிட் பண்ணிடுவேன், மித்த ரெண்டு ஆப்ஷன்ல தான் இதுவா இதுவானே டவுட்ல இருக்கு அப்படின்னா திருப்பி இன்னொரு தடவை படிக்கணும் அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? அப்போ ஒரு லெசனை எந்த அளவுக்கு படிச்சிருக்கோன்ற தெரியறதுக்கு ஒரு இயலை நீங்க முடிக்கிறீங்க, ஒரு லெசன் முடிக்கிறீங்க, அது ஜிகேவா இருக்கட்டும் தமிழா இருக்கட்டும், அதை முடிச்ச உடனே கேள்வி பாருங்க. இனிமே இதோட இந்த இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்பவே கம்மி. அப்ப என்ன பண்ணணும்னா கேள்வியா பார்க்கணும். எங்கெல்லாம் கேள்வி கிடைக்குது, ஒரு நியூஸ் பேப்பர் கிடைக்குதா அதுல இருக்க கேள்வி, ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னு பசங்க தூக்கி போடுறாங்களா அதுல இருந்து ஒரு கேள்வி, என் பக்கத்து வீட்டு பிள்ளை வந்து ஒரு புக்கை தூக்கி போடுதா அதுல இருந்து ஒரு கேள்வி, வடை வாங்குறோமா அதுல ஏதாவது கேள்வி இருக்கா, அதுல ஏதாவது நியூஸ் இருக்கா, இனிமே எல்லாத்தையும் கேள்வி பதிலா மட்டும்தான் நீங்க பார்க்கணும், ஓகேங்களா? நிறைய கேள்வி பதில் சார்ந்து பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதே கேள்வி அப்படியே எக்ஸாமுக்கு வரும், ஓகேங்களா? அப்ப இதே கேள்வி வித் ஆப்ஷன் மாறாமையே நிறைய நீங்க பார்த்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் இருந்தது அப்படின்னா அப்படியே ஆப்ஷன் மாறாமையே கேள்வி எல்லாம் வரதெல்லாம் இருக்கு, ஓகேங்களா? அப்ப அதிகமா கேள்வி ரிப்பீட்டா பார்த்துட்டே இருங்க.
நீங்க எந்த இது ஒண்ணு முடிக்கிறீங்களோ அதுல இருந்து நிறையா, ஓகேங்களா, எவ்வளவுக்கு எவ்வளவு கேள்வி பதில் பார்க்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பாருங்க. அது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? இனிமே அதான் பண்ண போறோம். நம்ம சேனல்லையுமே அடுத்தடுத்து என்ன பண்ண போறோம்னா, இப்போ நம்ம டுவெல்த் போயிட்டு இருக்கோம். டுவெல்த்தை முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ண போறோம்னா, பழைய புத்தகமா இருக்கட்டும் புதுசா இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா திருப்பி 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 ரிவிஷன் தானே. அப்ப அந்த ரிவிஷன்ல என்ன பண்ண போறோம், திருப்பி நாங்க கேள்வி ஒரு பத்து பத்து கேள்வியா, ஒரு இருபது இருபது கேள்வி, இல்ல ஐம்பது ஐம்பது கேள்வி, எவ்வளவு கேள்வி முடியுதோ அப்படி கேள்வி வந்து இது கொடுக்கறது, ராக்கெட் ரிவிஷன் மாதிரி ஸ்பீடா வந்து ஆஹ் கேட்கறது, இந்த மாதிரியான உங்களுக்கு கேள்வியில கேட்டு கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு மைண்டு. நீங்களும் என்ன பண்றீங்கன்னா எங்கெல்லாம் சோர்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் கலெக்ட் பண்ணுங்க. ஸோ இங்க முடியுதா, இங்க இருக்கா எடுத்துக்குவோம், இங்க இருக்கா எடுத்துக்குவோம். நமக்கு தேவை நம்ம வந்து கிளியர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி நீங்க ஒரு விதத்துல படிச்சீங்க அப்படின்னா மறக்கவும் மறக்காது. அந்த கேள்வி கேட்டாலும் அந்த லெசன் நீங்க படிக்கலாட்டியும் இந்த கேள்வியை பார்த்தோம்ல, இதான் ஆப்ஷன்ல இருந்து நம்ம இந்த வாரத்தை தானே வந்துச்சு அப்படின்னாச்சும் ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேக்ஸ் இருபத்தஞ்சு மேக்ஸ் தான் வரும், இந்தந்த டாபிக்ல தான் வரும், எல்லாமே நமக்கு தெரியும்ல. அப்ப ஏன் அதை ரெகுலரா போடுறது இல்ல? இன்னும் எப்பதான் போய் ரெகுலரா போடுவீங்க? இன்னும் அறுபது நாள் தான் இருக்கு, ஐம்பது நாள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பயமுறுத்திட்டே இருந்தாலும் இந்த மேக்ஸ் பக்கம் மட்டும் இன்னும் கை போக மாட்டேங்குது. லாஸ்ட் ஒரு மாசத்துல வந்து போட்டு பார்த்து முடிச்சிடலாமா, இல்ல பத்து நாள்ல மேக்ஸை முடிச்சிடலாமான்னா ப்ராக்டிஸ் தான். நீங்க தெரிஞ்ச டாபிக்கே இருந்தாலும் டைம் அண்ட் ஒர்க் நல்லா எனக்கு தெரியும், நான் சூப்பரா போட்டுருவேன். எனக்கு வந்து இந்த மென்சுரேஷன் கொஞ்சம் கஷ்டம், சிம்பிளிஃபிகேஷன் கொஞ்சம் கஷ்டம், அதுதானே அப்படின்னு வந்து நினைக்கக்கூடாது. தெரிஞ்ச மேக்ஸா இருந்தாலும் தெரியாத மேக்ஸா இருந்தாலும் போடுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரி அதை எடுத்துக்கோங்க. இல்ல நம்ம சேனல்லையே எல்லாத்துக்கும் வீடியோ பதிவு இருக்கு, எல்லா டாபிக்குக்கும் வீடியோ பதிவு இருக்கு. அதுல இருந்து திடீர்னு ஒரு ரேண்டமா ஒரு நாலு கொஸ்டின், ஓகே ஒரு வீடியோ பதிவு எடுக்கிறோம், அதுல என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சு வீடியோ கூட நீங்க ஃபுல்லா பார்க்க வேணாம், அதுல இருக்க கேள்வியை மட்டும் எடுங்க, கேள்வியை மட்டும் எடுத்து போடுங்க. இல்ல வேற ஏதாவது கொஸ்டின் கிடைக்குதா, இல்ல இதுக்கு முன்னாடி வச்ச டெஸ்ட்ல இருந்து நம்ம எதெல்லாம் தப்பு பண்ணிருக்கோமா அந்த மேக்ஸ் எடுப்போம். ஸோ வந்து அந்த மேக்ஸ் ரிப்பீட்டா எந்த நேரத்துல உங்களுக்கு தூக்கம் வருதோ, எந்த நேரத்துல போர் அடிக்குதோ, எந்த நேரத்துல டவுன் ஆகுறீங்களோ, எந்த நேரத்துல படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரலையோ அப்ப மேக்ஸ் எடுத்துக்கோங்க. அப்ப மேக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரொம்ப டீப்பா படிக்கணும்னு கிடையாது, கஷ்டப்படணும்னு கிடையாது, அது ஒரு ஜாலியா ஓகேங்களா. ஒரு நாலு மேக்ஸ், அஞ்சு மேக்ஸ், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மேக்ஸ். இதுக்கு மேலையும் நம்ம ரொம்ப தாழ்த்திட்டே போனீங்க, நேரத்தை வீணாக்கிக்கிட்டே போனீங்கன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இதுக்கு மேல வந்து படிங்க படிங்க ஹரியப்னா சொல்ல முடியாது, நீங்க படிச்சுதான் ஆகணும், போட்டுதான் ஆகணும் அப்படின்ற கட்டாயமாவே சொல்லிடுறேன். ஸோ இந்த மாதிரி மேக்ஸ் பார்த்துக்கோங்க. ஜிகே ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு இது நீங்க டாபிக் முடிக்கிறீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான கேள்விகளை நிறைய பாருங்க. ஓகேங்களா? லைவ் டெஸ்ட் வந்து எல்லா டாபிக்குக்கும் லைவ் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ லைவ் டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்க. அந்த கேள்வியில வந்து ஓகே நம்மளால அதை கேட்கும் போதே நமக்கு ஆன்சர் வருதா, இல்ல வித் ஆப்ஷனை பார்க்கும் போதே ஆன்சர் வருதான்றது உங்களை நீங்களா செல்ஃபாவே அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுல இருந்து நம்ம எந்த அளவுக்கு கிளியர் கட்டா போறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. அப்பப்ப வந்து இப்ப இப்படி படிச்சுட்டு இருக்கீங்களா இல்ல எந்த வேல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்காக சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். கொஞ்சம் உங்களோட படிக்கிற வேகத்தையும் இன்னும் அதிகப்படுத்திக்கோங்க. எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அவ்வளோ நேரத்தையும் நம்ம திருடணும். எங்கெங்கெல்லாம் நேரம் கிடைக்குதோ திருடணும். தூக்கத்துல இருந்து திருடணும், வேலை பார்க்கறதுல இருந்து திருடணும், வெளியில போறதுல இருந்து திருடணும். எந்த நேரம்லாம் கிடைக்குதோ திருடி என்ன பண்ணிக்கணும், அதை நம்ம படிப்புக்கு பயன்படுத்திக்கணும். இல்ல எனக்கு நேரம் நிறைய இருக்கு ஆனா என்னால படிக்க முடியல, டிப்ரெஷன்ல இருக்கேன், தூக்கி ஓரமா போடு, அது அப்புறம் பாத்துக்கலாம். ரெண்டே மாசம் அந்த டிப்ரெஷனை மொத்தமா சேர்த்து பாத்துக்கலாம். இப்ப என்ன பண்றீங்கன்னா இதுக்கான நேரம் மட்டும்தான். என்ன நடந்தாலும் எப்படி வந்து தேசிய கீதம் பாடும்போது என்ன நடந்தாலும் அசையக்கூடாதோ அதே மாதிரிதான் என்ன நடந்தாலும் காதுல வாங்கிக்க கூடாது. ஓகேங்களா? இந்த ரெண்டு மாசம் இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, கண்டிப்பா ஜெயிக்கிறீங்க. ஸோ இது சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.